பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது பள்ளியினுடைய தாளாளர் உள்ளிட்ட அனைவருக்கும், அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான மாலை வணக்கத்தை மிகவும் பெரும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமது தாளாளரின் ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை நம் பள்ளியில் சீரும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே
முப்பத்தி அஞ்சுங்க சார்.
ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை இப்பள்ளியில் சீரும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பேரன் பேத்தி உள்ளிட்ட அனைவருக்கும் ஐயா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்னீரை வாளி அனிச்சமே நின்னினும் மெல்லிரால் யாம்பில்பவள் என்ற வள்ளுவனின் வாக்கை மாற்றி, நன்னீரை வாளி அனிச்சுமே நின்னினும் மெல்லீரால் யாம் விழும் தாளாளர். என்னுடைய பொருள், இருக்கக்கூடிய மலர்களிலேயே மிகவும் மென்மையான மலரான அனிச்ச மலரு. அந்த அனிச்ச மலர் மனிதனுடைய மூச்சு காற்று பட்டாலே சுருங்கும் தன்மையுடையது. அந்த அளவுக்கு மென்மையான ஒரு பூ. அதை விடவும் மென்மையானவர் நம் பள்ளியில் நம் பள்ளியினுடைய தாளாளர். ரொம்ப கைத்தட்டி இருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. வாடா மலரோடு வாழ்க பல்லாண்டு. I V L பள்ளியின் ஆளுமையே எங்களின் ஆன்மாவே. உங்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அம்மா அப்பாவின் அன்பை பெற்று, ஆன்றோர்களின் அறிவை பெற்று, ஆண்டவனின் அருள் பெற்று இன்று போல் என்றும் இனிமையாக வாழ வாழ்க நீர் பல்லாண்டு. இனிமையாய் பேசி எங்கள் இதயங்களை இனிமையாக்கிய இமயத்தின் சிகரமே எங்களின் இதயமே, வாழ்க நீர் பல்லாண்டு. ஈடின்றி உழைத்து ஈடின்றி உழைத்து ஈந்துண்டு வாழும் ஈந்துண்டு வாழும் எங்களின் ஈசனே, ஈடு இல்லை உங்களுக்கு இவ்வுலகில், வாழ்க நீர் பல்லாண்டு. உழைப்பால் உயர்ந்து எங்களுக்கு ஊக்கம் கொடுத்து நல்வழிப்படுத்திய நாயகனே, வாழ்க நீர் பல்லாண்டு. எளிதாய் வாழ்ந்து எவரெஸ்டாய் உயர்ந்து உயர்ந்த எங்களின் ஏந்தலே, வாழ்க நீர் பல்லாண்டு. கடந்த காலத்தின் காவியமே, நிகழ்காலத்தின் நிழலே, எதிர்காலத்தின் எழுச்சியே. கடந்த காலத்தின் காவியமே, நிகழ்காலத்தின் நிழலே, எதிர்காலத்தின் எழுச்சியே, வாழ்க நீர் பல்லாண்டு.
தன்னிலமில்லா தன்னலமில்லா தாய் உள்ளமே, IVL பள்ளியின் விடியலே, பொக்கிஷமே, வாழ்க நீர் பல்லாண்டு. உங்களின் எழுச்சியே எங்களின் வளர்ச்சி. ஒவ்வொரு ஆண்டும் பள்ளியின் புதுமையை புகட்டும் புரட்சி புயல் நீங்கள். வாழ்க நீர் பல்லாண்டு. வரலாற்று ஆசிரியரான நான் உங்களை உலக ஏழு அதிசயங்களை உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன். IVL பள்ளியின் சாதனை சரித்திரத்தை நீளமாக்கியதால் நீங்கள் ஓர் சீன பெருஞ்சுவர். அரசியல் சாசனத்தில் அசைக்க முடியாத ரோமாபுரி சட்டப்பேரவை. இனிமையாக பேசும் பொழுது இலக்கிய பூக்களால் பந்தலிடும் பாபிலோன் பூந்தோட்டம். ஆசிரியர்களையும் மாணவர்களையும் இதயத்தில் உறங்க வைத்திருக்கும் தாஜ்மஹால். ஐம்பத்தி மூணா ஐம்பத்தி மூணாவது வயதிலும் எவர் ரெஸ்ட் இல்லாத எவரெஸ்டே. நாகரிக மேடைகளில் நளினம் பேசும் நயாகராவே. உங்கள் பள்ளியை உங்கள் பள்ளியை மற்ற ஈசல் பள்ளிகளால் சாய்க்க முடியாத ஈபிள் டவர் நீங்கள். இப்போது IVL பள்ளியை அனைத்து பள்ளியையும் சுற்றி வைத்த சூத்திரதாரி நீங்கள். வாழ்க நீர் பல்லாண்டு. நீங்கள் தந்திரம் செய்யும் சாணக்கியன் அல்ல, தத்துவம் செய்யும் சாக்ரடீஸ். நீங்கள் அரண்மனை விசுவாசிகளின் பட்டாடை அல்ல, எங்கள் கண்ணீரை எங்கள் கண்ணீரை துடைக்கும் கைக்குட்டை. கைக்குட்டை எங்களின் கண்ணீரை துடைக்கும் கைக்குட்டை. எங்கள் வாழ்வே என்றும் உங்களுக்கு இல்லை தாழ்வே. வாழ்க நீர் பல்லாண்டு. அறிவோடு அழகு சேர்த்து, ஆற்றலோடு ஆன்மீகம் சேர்த்து, இனிமையோடு இன்முகம் சேர்த்து, திறமையோடு புகழ் சேர்த்து, கல்வியோடு சிந்தனை சேர்த்து, குறைவில்லா செல்வம் பெற்று, நீண்ட ஆயுள் பெற்று, இன்று போல் என்றும் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தும் உங்களின் சமூக அறிவியல் ஆசான் சுந்தரமூர்த்தி. வாழ்த்துக்கள் ஐயா. பல்லாண்டு பல்லாண்டு நீடோடி வாழ்க.
அதுவும் படிக்கிறாரா? போட எடுத்துருங்க.